காலை நேர சிந்தனை. ரஜினி அவர்களின் பழக்கம். மற்றவர்களிடம் இல்லாத ஒரு வித்தியாசமான பழக்கம் ரஜினி அவர்களிடம் உண்டு. படப்பிடிப்பு இடைவேளைகளில் எல்லோரும் ஜாலியாக உட்கார்ந்து அரட்டை அடிப்பது வழக்கமான ஒரு விஷயம். இந்த மாதிரி ஜாலி பேச்சுகளில் ரஜினி அவர்களும் கூட கலந்து கொள்வதுண்டு. ஜோக் அடித்து சிரிப்பதும் உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட அரட்டை எப்போது எல்லை மீறி போகிறதோ அப்போது சட்டென்று அந்த இடத்தை விட்டு எழுந்து சென்று விடுவாராம் ரஜினி அவர்கள். ஒரு நபர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி மற்றவர்கள் குறை கூறி பேச ஆரம்பித்தால் ஒருபோதும் அந்த பேச்சில் கலந்து கொள்ள மாட்டாராம். கண்களை மூடி தூங்குவது போல சாய்ந்து அமர்ந்து கொள்வாராம். கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பார்ப்பாராம். அப்படியும் அந்த பேச்சு அதே போல தொடர்ந்தால் எக்ஸ்கியூஸ் மீ என சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டே எழுந்து போய்விடுவாராம் ரஜினி அவர்கள். எதற்காக இப்படி எழுந்து சென்று விடுகிறீர்கள் என்று நண்பர் ஒருவர் கேட்டபோது அதற்கான காரணத்தையும் ரஜினி அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒருவர் இல்லாத இடத்தில் மற்றவர்கள் அவரை பற்றி குறை சொல்லி பேசும்போது அந்த பேச்சு சம்பந்தப்பட்ட நபரின் காதுகளுக்கு எப்படியும் யார் மூலமாவது போய் சேர்ந்துவிடும். அதை கேட்கும்போது அந்த மனிதரின் மனம் மிகவும் சங்கடப்படும். யாரெல்லாம் அந்த பேச்சில் கலந்து கொண்டார்கள் என அவர் விசாரிக்கும் போது அந்த இடத்தில் நாமும் இருக்கின்றோம் என்பது தெரிந்ததும் நம்மீதும் கொஞ்சம் வருத்தம் வரத்தான் செய்யும். தேவையில்லாத இந்த மன வருத்தங்களை தவிர்க்கவே ரஜினி அவர்கள் இந்த மாதிரி அரட்டைகளில் கலந்து கொள்வது கிடையாதாம். அவ்வாறு செய்தால் நாமும் நம் வாழ்வில் வெற்றி அடைவது சாத்தியமே. அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது எனும் குறள் இதற்குச் சான்றாகும். முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து புதிய நாளை துவங்க இறைவன் அருள் புரியட்டும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்ல எண்ணங்களுடன் இன்றைய நாளை தொடங்குவோம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.